ஆல்ஃபா தியானம்னு சொல்லும்போது மூளையின் ஒரு குறிப்பிட்ட வேக நிலை. இப்போ மூளையின் செயல்பாடுங்கிறத ஒரு நான்கு நிலைகளாக பிரிச்சிருக்காங்க. அதனுடைய வேகத்தை பிரெயின்வேவ் ஃப்ரீக்குவென்சி அப்படின்னு அதை சயின்டிஃபிக்காக சொல்லுவாங்க. இதில் நாம் விழிப்போடு இருக்கிற இந்த நிலை, ஒரு மூளை ஒரு வினாடிக்கு பதினாலு சைக்கிளுக்கு மேலே வேகமாக இயங்கும் நிலை, அதை பீட்டா நிலை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது விழிப்போடு இருக்கும் நிலை. இப்போ இதை கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி மூளையின் வேகம் கொஞ்சம் குறையும் போது பதினாலு சைக்கிளுக்கு கீழே ஏழுலேருந்து பதினாலுங்கிறது ஆல்ஃபா நிலை. அந்த நிலைக்கு நம்ம போயிட்டோம்னா கொஞ்சம் அமைதியாக இருப்போம். ஒரு தூக்கத்துக்கும் விழிப்புக்கும் இடைப்பட்ட நிலைன்னு அதை சொல்லுவாங்க. தூங்கிட்டோமோ அப்படின்னு தோணும், ஆனால் தூக்கம் இல்லை, விழிப்போடு தான் இருக்கோம், வெளி உலக சப்தம்லாம் கேட்குதுன்னு நினைப்போம், ஆனால் முழுமையான ஒரு விழிப்பும் இருக்காது. அதுக்கும் கீழே ஏழு சைக்கிளுக்கு கீழே போகும்போது தீட்டா நிலை, நாலுலேருந்து ஏழுங்கிறது தீட்டா, சைபர்லேருந்து நாலு டெல்டா. இந்த நான்கு நிலைகள் நமது மூளையின் வேகம்.